சிவன் சேவடி போற்றி.
திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, புரட்டாசி திங்கள் 7ஆம் நாள், பொது ஆண்டு 2024 செப்டம்பர் 23 திங்கட்கிழமை, 6ஆம் தேய்பிறை இரவு 9 மணி வரை ரோகிணி விண்மீன், நாளை காலை 5 மணி வரை அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 867வது திருக்குறள். கொடுத்தும் கொடல் வேண்டும் அன்ற அடுத்திருந்து மானாத செய்வான் பகை. புரட்டாசி திங்கள் மகளோ வடிவ கன்னி வீடு திரு அரசிலி இரண்டாம் திருமுறை. அள்ளி நீள்வயல் சூழ்ந்த அரிசிலி அடகலை காளி நலஞான சம்பந்தன் நற்றமிழ் பத்திவை நாளும் சொல்ல வல்லவர் தம்மைச் சூழ்ந்த அமரர் தொழுது ஏத்த வல்ல வானுலகு எய்தி வைகளும் மகிழ்ந்திருப்பாரே. திங்கட்கிழமை நான்காம் திருமுறை. ஏழு கொலாம் அவர் ஊழி படைத்தன, ஏழு கொலாம் அவர் கண்ட இருங்கடல், ஏழு கொலாம் அவர் ஆளுமுலகங்கள், ஏழு கொலாம் இசையாக்கினதாமே. நிழற்கோள் கேது. திருக்காளத்தி மூன்றாம் திருமுறை. ஆறுமிதிராதவழி ஆகிய தலந்தரனை ஆழியதனால் ஈரும் வகை செய்து அருள் புரிந்தவன் இருந்த மலை தன்னை வினவில் ஊறு மரபமொழிகுள் மாமணி உமிழ்ந்தவை உலாவி வரலால் காரிருள் கடிந்து கனகமென விளங்கு காளத்தி மலையே. மங்கையர்க்கரசியார், நேசநாயனார், திருக்கோட்டியூர் நம்பிகள், மச்சமுனி, திருநாளைப்போவார், கண்ணபிரான், நீலம்மை ஆகிய அருளாளர்களோடும் திருவானைக்கா, திருநாகேஸ்வரம், திருநாவலூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய சகடு வடிவ ரோகிணி விண்மீன் ஏழாம் திருமுறை.
தாயவளாய் தந்தையாகி சாதல் விரத்தில் இன்றி போயகலாமைத்தன் பொன்னடிக்கனை பொருந்த வைத்து வேயவனார் வெண்ணை நல்லூரில் வைத்தனை ஆளும் கொண்ட நாயகனாட்கிடம் ஆவது நம் திருநாவலூரே. சிவஞான போதம். அவனவளது எனும் அவைமூ வினமியின் தொற்றிய திதியே ஒடுங்கி முளத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். அருட்பணுவல் வைராக்கிய சதகம் தோத்திரம் 27. உண்ணும் உணர்வுக்குணர்வாய் எனக்குண்மை தந்தாய் மன்னும் சுருதிப் பொருளாய் வழிகாட்டி நின்றாய் விண்ணும் குருவாய் அடைந்து உன்னருள் வேணவித்தாய் என்னென்றுரைப்பேன் இன்கருணை இருந்தவாறே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. வாழலாம் புகழ் மாலை கொண்டு இறைவானின் மலர்த்தாள் மகிழ்ந்து போற்றின் ஊழ்வினை அலைக்கழிக்காது என உந்தன் திருத்தாளை என்னும் அன்பர் சூழ வந்த இடர் போக்கித் தூயர்தம் துணையாலே தொழுது நின்று வாழ் செய்யும் ஐம்புலன்கள் பற்றிடாது உனது அடி பற்றியிட அருள்வாய் நீயே என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.